Hi guys, welcome to Sabapadma YouTube channel. நான் உங்கள் தமிழ். ஹாய்.
ஹாய்.
நம்ம இப்போ கோயில் கொடைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இங்கே மதுரையில் பூ மார்க்கெட்டுக்கு வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். பூ வாங்கிட்டு கிளம்புவோம். அப்படியே வாங்க போவோம். போயிட்டு பூ பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு அப்படியே போவோம்.
நம்ம ஊர்ல கோவில் திருவிழான்னு தானே நம்ம சொல்லுவோம்.
இல்லை இங்கே வந்து இப்படி சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு. திருவிழா தான் அங்கே திருநெல்வேலியில் கொடைன்னு தான் சொல்லுவாங்க.
ம். திருநெல்வேலியில கொடைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல நம்ம கோவில் திருவிழான்னு தானே சொல்லுவோம்.
அது எனக்கு அங்கே அப்படி சொல்லி சொல்லி பழக்கம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன்.
ம்.
ம்.
சரி, சரி.
கோயில் கோவில் திருவிழாவுக்கு போகிறோம்.
ஃபுல் திருநெல்.
கோவில் திருவிழா.
ம்
ம்.
அம்மன் கோவில் திருவிழா. போலாமா?
அதான் காப்பெல்லாம் கட்டியாச்சு. சரி வாங்க போயிட்டு பூ மாலையெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். பூ மாலையெல்லாம் வாங்கியாச்சு.
ம்.
வாங்கிட்டு கிளம்பியாச்சு. வெயில் சரியான வெயில், நல்ல வெயில் அடிக்குது. அவ்வளோ இங்கே தென்
மதுரையில வெயில் அடிக்காம வேற என்ன அடிக்கும்?
நான் வெயில்றான். ஆமா ஆமா, சுரீன்னு வெயில் அடிக்குது.
அவ்வளோ அங்கே தென்காசியில் எவ்வளோ வெயில் தெரியவே இல்லை. ரொம்ப குளு குளுன்னு இருந்துச்சு தென்காசியில்.
அப்பா! அம்மா புதுசா இது ஒரு வருஷம் தாம்மா தெ திருநெல்வேலியிலயும் வெயில் தான் அடிக்கும்.
சி சாரி திருநெல்வேலியில்
நான் தென்காசி சொன்னாலும் சரி சீசன் குற்றாலம் அப்படின்ற மாரி போயிரும்.
அவ்வளோ வெயில் இல்லை.
ஆனா அவ்ளோ வெயில் அடிக்காது அங்க.
ஆமாம், அந்த குற்றால காற்று வந்து அப்படியே வந்துடுவாங்க.
ம். ம். மதுரையில வந்து எதுவா இருந்தாலும் அதிகமா தான் குடுக்கும்.
ஆமா.
பாசமா இருந்தாலும் சரி, வெயிலா இருந்தாலும் சரி, மழையா இருந்தாலும் சரி.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், நமக்கு சோதனையாக இருந்தாலும் சரி
நான் உனக்கு என்ன பார்த்து ரோம் பண்ண? இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே ஏன்?
<laughs>
<laughs>
அதிகமாக தானே கொடுத்துட்ருக்கு.
போன வீடியோவ ஒழுங்கா க்ளோஸ் பண்ண முடியல நம்மளால.
ஆமாம்,
ஆமா.
அது என்ன
காலையில் ஆறு மணிக்கு கிளம்பி ஷார்ப்பாக இருப்பேன்.
ம்.
வாடா வாடான்னு சொல்லிட்டு மணி மணி
நான் உன்னைய ஆறு மணிக்கு ம்.
மணி சாயங்காலம் ஆறு மணி ஆகுது.
நாலு மணி சாயந்தரம் ஆறு மணி ஆக போகுது. இன்னும் மதுரையை தாண்டலை.
நான் என்ன சொன்னேன்? ஆறு மணி.
வீட்டில் சரி அப்படின்னு பார்த்தாலும் வீட்டிலேருந்து ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு.
ம்.
இந்நேரம் போயிருந்தா ஊருக்கே போயிருக்கலாம், காரைக்குடிக்கே நரிக்குடிக்கே போயிருக்கலாம்.
இடையில கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும்ல நம்ம.
சரவணாக்குள்ளே போனோன்னா மணி சாயந்தரம் ஆறு மணி ஆனதே தெரியல.
ம்ஹ்ம்.
நாலு மணி
வேலூர் போய் போறோமா?
இல்ல.
அப்படியே இண்டிகேட் போகிறோன்னு கேட்குது இந்த பிள்ளை.
ஆ ஓகே, ஓகே. சாரி. இல்ல, இல்ல. பாப்பா வந்து இப்ப லெஃப்ட்ல வந்தாங்க.
அப்போ வந்து இப்போ எங்கிட்ட லெஃப்டில் இண்டிகேட் போட்டனால கீழே இறக்கிடணும் வண்டியை.
<laughs>
ஏய் நான் அத கவனிக்கலடா. இந்த ஆமா நீங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு டச் குடுத்தீங்கன்னா, நான் என்ன ஒரு வருஷத்துல ஒரு டச் இல்ல ரெண்டு டச்.
உனக்கு டிரைவிங் கற்றுக் கொடுத்து ம்
இதுல நான் எப்படி நான் எக்ஸ்பர்ட் ஆகுறது?
டிரைவிங் எக்ஸ்பர்ட் ஆகணும்னா கிட்டத்தட்ட
ம்.
கிட்டத்தட்ட
கார் வாங்கி ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. இந்த ஃபோர் இயர்ஸ்ல நான் கவுண்ட் பண்ணி சொல்லிருவேன் எத்தன தடவ கார டச் பண்ணேன்னு.
ம்.
ஃபைவ் டைம்ஸ் குடுத்துருப்பீங்களா?
Six time.
சிக்ஸா?
ஆமா.
ஓ! இந்த வருஷத்துல வந்து ஒ ஒரு touch extra.
Two times extra.
Two times extra.
அப்பா!
அதனால அடுத்த வருஷம் கேன்சல்.
<laughs> இதுல நான் எக்ஸ்பர்ட் ஆக.
<laughs>
எனக்கு ஏபிசி கத்துக்க ஒரு டச்.
ம்.
அதுக்கப்புறம் first gear, second gear, third gear. அவ்வளோதான்.
இப்ப எத்தனாவது கியர்ல இருக்கீங்க?
ஆறு டச் முடிஞ்சுச்சு. தேர்டு.
தேர்ட் கியர்ல இருக்கீங்க.
ம். இதுல ரிவர்ஸ்ல கொஞ்சம் லைட்டா ஒரே ஒரு அந்த அந்த சிக்ஸ்த் டச்ல ஒரு தடவ ரிவர்ஸ் எடுத்தேன்.
எப்ப ஆ.
அவ்வளோதான்.
டா அப்ப டாப்புக்கு போறதுக்கு எத்தன டச் தேவைப்படும்?
<laughs> அது நெறைய டச் தேவைப்படும். அப்ப எத்தன இப்போ ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொரு டச் குடுத்தீங்கன்னா
நீங்க பிஸியா இருக்கீங்க. ஃப்ரீயா ஃப்ரீயாவே இல்ல. நாங்க என்ன பண்றது? எப்ப கேட்டாலும் பிஸி பிஸின்னா.
ம்.
சாட்டர்டே, சண்டே ஃப்ரீ தானே?
சாட்டர்டே, சண்டே ஃப்ரீ தான். நீ எந்திரிக்கும்போது சாட்டர்டே முடிஞ்சிருதே.
ஆமா. எழுந்திரிக்கிறதுக்கு சாட்டர்டே முடிஞ்சது. சண்டே? சண்டே நம்ம
சண்டே சமைக்கிறதுக்கு முடிஞ்சிருதுல.
<laughs> ஆ.
ம். உங்க ரெண்டு பேரையும் நம்ப போறதில்ல.
ஓகே.
நான் தனியா டிரைவிங் ஸ்கூல் போப்போறேன்.
டிரைவிங் ஸ்கூல்ல சேர்ந்தாலுமே போகணுமே அங்க எஃபோர்ட் போட்டு. நீ தூங்கிக்கிட்டே இருந்தீன்னா எப்படி கத்துக்குவ?
ஏர்லி மார்னிங் போயிருவேன். இப்போ நான் ஸ்கூலுக்கு போறதுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு சிக்ஸுக்கு எழுந்திரிக்கிறேனா, அப்ப நான் டிரைவிங் போணும்னா ஃபைவ் ஓ கிளாக் எழுந்திரிச்சுருவேன்.
ஏர்லி ஏர்லி மார்னிங் போயிருவீங்களா? ம். ம்.
ஃபைவ் டூ சிக்ஸ் டிரைவிங் சொல்லிக் குடுப்பாங்களா?
அதே ஃபைவ் டூ சிக்ஸ் நம்ம கார் எடுத்துட்டு போகலாமே. அந்த கிரவுண்ட்ல போயிட்டு ஓட்டி பார்க்கலாமே.
அது உங்ககிட்ட கத்துக்கிட்டா சரிப்பட்டு வராது. டிரைவிங் ஸ்கூல் போய் அவங்க வந்து நமக்கு சொல்லிக் குடுத்தா தான்.
அவங்க ரெண்டு ஏ இத கூட போய் கத்துக்க மாட்டியா? அப்படின்னு ஒரு ரெண்டு கதட்டு அதட்டு போட்டாதான்.
இப்படிலாமா திட்டுவாங்க. அந்த ஒரு பயம் அவங்கள்ட்ட திட்டு வாங்கக்கூடாதுன்ற பயத்துல
ஆமா.
ம்.
என்ன பண்ணுவோம்னா, ஒழுங்கா கத்துக்கிட்டு கரெக்ட்டா ஓட்டிருவோம். இதுவே பாப்பா கத்து குடுத்துச்சுன்னா?
நம்ம எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு வண்டிய நிறுத்திடுவேன்.
ம்.
அவங்கள்ட்ட போய் நிறுத்தினா காதடி அடிச்சு இறக்கி விட்டுருவாங்க, வெளில போ அப்படின்னு.
<laughs> ஆஹ. பாப்பா இதுவரைக்கும் நான் ஓட்டுன வரைக்கும் நல்லா ஓட்டுனேனா பாப்பா?
ஆ சூப்பரா ஓட்டுனீங்க ஓகே.
ஆ.
நீ நல்லா ஓட்டலைன்னு சொல்லலாமா?
ஆ.
நல்லா தான் ஓட்டுனீங்க.
ம்.
ஆனா எப்படி சொல்றது? அந்த கான்ஃபிடென்ட் வர மாட்டேது உங்களுக்கு.
ம்.
ஆஹா கான்ஃபிடென்ட் வரமாட்டேதுன்னு இல்ல. நம்ம வூட்டு காரு.
ம். <laughs>
<laughs>
<laughs> அத கொண்டு போய் எடக்கு முடக்கா எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டேன்னா, அந்த ஒரு பயம் இருக்கும்.
ம்.
இப்போ நான் டிரைவிங் ஸ் இரு வரேன்.
அதுதான் அந்த பயம் தான் இருக்கக்கூடாது.
நான் டிரைவிங் ஸ்கூல் போனேன்னு வச்சுக்கயேன்.
அவங்களுக்கு கார் தானே விட்டுக்கலாம் எங்க வேணாலும்.
<laughs> ஆஹா.
ம்.
அவரு அந்த ட்ரெய்னர் கிட்டயுமே வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்கும்.
ம்.
சப்போஸ் நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா, அவர் அத மேனேஜ் பண்ணிருவாரு.
ம்.
அப்படின்றப்போ அந்த பயம் நமக்கு இருக்காது. கான்ஃபிடென்ட்டா ஓட்டலாம். இது நம்ம கார் வேற. கண்ட்ரோல் ஃபுல்லா என்கிட்ட தான் இருக்கு. டபக்குன்னு அம்மான்னு கால தூக்கிருவேன்.
<laughs>
அவ்வளோதான். என்ன பண்றதுன்னு தெரியாது. சரி கேப் வாங்கி குடுத்துட்டேன்.
ஐம்பது ரூபா கேப்பு.
இல்ல.
ம்.
அதே கேப்ப துவச்சு குடுத்துருச்சு.
அதே துவச்சு குடுத்தாச்சு.
அதே கேப்ப துவச்சு குடுத்தேன்.
<chuckles>
அவ்வளோதான்.
ஆமா. அங்க வாஷ் பண்ண முடியாதனால நம்ம வாங்கல.
ம்.
சாரி. புதுசா வாங்கி தரேன்.
அங்க வாஷ் பண்ண முடியாதனால நம்ம வாங்கல. இங்க வாஷ் பண்ண முடியுறதுனால வாங்கிட்டோம்.
வாங்கிட்டோம். <laughs>
ஆமா.
நரிக்குடி எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது.
ஏன் தெரியாது? திருப்பெருந்துறை பக்கத்துல இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
திருப்பெருந்துறைனா திருப்பெருந்துறைன்னு சொன்னா தெரியாது. ஆமா. ஆவுடையார் கோயில் சொன்னா தெரியும். மாணிக்கவாசகர் கோவில் கட்டினார் இல்லையா?
திருப்பெருந்துறையுமே தெரியும். ம்.
அந்த இடத்துல இருக்கு.
ஆமா.
இந்த ஒரு எப்ப வந்துருச்சு பாப்பா.
போட்டு விட்டுரு.
ஆமா. வீடியோ எப்பெல்லாம் எடுக்கிறோமோ அப்பெல்லாம் ஒரு ஆளுக்கு ஏப்பம் வந்துட்டே இருக்கும். எல்லா வீடியோலையும் செக் பண்ண,
நீ அந்த எல்லா வீடியோவையும் எடிட் பண்ணி அந்த ஏப்பம் மட்டும் போட்டு ஒரு வீடியோ.
அதான் எல்லா வீடியோலையும் ஒரு ஏப்பம் வந்துரும். இப்ப இந்த வீடியோலையும் இப்ப எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஏப்பம் வந்துருச்சு.
அது அது என்னன்னு தெரியல, வந்துருது. சாப்பிட்டோம்ல அதனால.
ஆஹ் சாப்பிடாம இருந்தாலும் உனக்கு ஏப்பம் வருதுடா.
அது ஏன்னு தெரியல.
இருந்துச்சு
ஆஹா.
ஒன் சைடு தானே?
ஒன் சைடு ஒன் சைடு தான் நூற்றி பத்து.
ஒன் சைடா?
ஆமா, ஒன் சைடு ஆம்லேட்டு.
நீ தானே ஒன் சைடுன்னு கேட்ட, அதான் கேட்டேன் ஒன் சைடான்னு.
ஆமா, அது என்னன்னா கார்ல ஒரு பக்கெட் மட்டும் எடுக்கும், அந்த பக்கெட்டும் ஒரு சைடா மட்டும் ஸ்கேன் பண்ணுவோம்.
ஆ, வரும்போது இந்த பக்கம் ஸ்கேன் பண்ணோம்.
அதனால அது வெறும் ஒன் சைடு ஒரு பக்கெட் ஸ்கேன் பண்ணி அதுக்கு வந்து நூற்றி பத்து ரூபா எடுத்துக்கிறோம். ஃபுல் சைடு ஸ்கேன் பண்ணுச்சு அப்படின்னா அது கூட வரும்.
ம் போடா. நான் கொஞ்சம் பிரில்லியண்டா மட்டும் இல்லாம இருந்தேன்னு வச்சுக்கோங்க,
ம்.
ம்
என் தலையில நல்லா மிளகா அரைச்சிருவீங்கல்ல.
இப்போ மட்டும்
அதான் அரைக்கிற அது தெரியுது. சரி பொழைச்சு போன்னு விட்டுட்டேன்.
சே நான் அப்படிலாம் கிடையாது.
ம்
எங்க அக்கா சொல்ற பேச்சு நான் தட்டவே மாட்டேன்.
ம்
ம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துறான், வர நிறுத்துறான் அவனை பைத்தியக்காரப்ப.
நீ நீ உன்னோட வீடியோ கால் நீ சரி உன்னைய செக் பண்றதுக்கு நான் வீடியோ கால் பண்ணாலும் அதுலயுமே என்னைய நீ ஏமாத்துவ.
ஏ
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
சிட்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
சரி, நான் எப்போவாச்சும் உன்னை ஏமாத்திருக்கேன்னா நீ
நம்ம நான் மறக்கவே மாட்டேனே அந்த வீடியோ காலை. கொஞ்ச நேரம் தான் ஆச்சு விலாக் எடுத்து, அதுக்குள்ளே எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதாவது தின்பண்டத்தை வாங்கி வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே எல்லாம் இருக்க முடியாது.
ஆமா.
உன்ன மாதிரி ஆ திங்க வாங்கியிருக்கோம் இருக்கு இருக்குன்னு அதை ஒரு வாரத்துக்கு பார்த்துக்கிட்டு இருப்ப நீ.
ஆஹா, ஸ்நாக்ஸ் எல்லாம் நல்லா வாங்கினா உடனே முடிச்சிருவோம்.
ம்
ஏன் பாப்பா, நம்ம என்னைக்கு நம்ம சின்ன வயசு சே சின்ன வயசுல
சின்ன பைஸ் சின்ன பைஸ் சொல்லுங்க.
சின்ன வயசுல.
நம்ம சின்ன வயசுல இருந்து என்னைக்கு நம்ம வச்சு சாப்பிட்டுருக்கோம்?
அந்த பழக்கம் கிடையாது.
ம் அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே பங்கு வச்சு முடிச்சிருவோம்.
சின்ன பிள்ளைலாம் நான் உனக்கு எவ்வளோ வாங்கி கொடுப்பேன்.
ஆமா பாப்பா, பாப்பா சொல்ல
ஆ.
இல்ல நிறைய வாங்கி கொடுப்பேன் மச்சி.
மறந்துட்டேனே பாப்பா.
ஆ.
அதுவும் இந்த பிள்ளைக்கு கொடுக்காம நான் சாப்பிடவே மாட்டேன்.
ஆ.
வாங்கி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம்.
பாப்பா நான் சொல்றேன், எனக்கு நிறைய வாங்கி கொடுப்பான் பாப்பா.
ஆ.
எனக்கு சாப்பிட்டு
டெய்லியா?
ஆ அது திடீர் திடீர்னு பணக்காரன் அவன்.
நான் வரேன் வரேன் இந்தாங்க.
அப்போ வாங்கி கொடுப்பேன். காசு இருந்தால் வாங்கி கொடுப்பேன். அது திடீர் திடீர்னு பணக்காரன் ஆனா தின்னு முடிச்சுட்டு வேணா சொல்லுவோமே, தின்னு இருக்கும்போது.
ஆ ஆமா ஆமா.
ஆமா.